வண்டி எடுக்க போறீங்கன்னா ஸ்மோக் இப்படி போடுங்க. எனிமிக்கு தெரியாது, எனிமிக்கு இல்ல உங்களுக்கே தெரியாது நீங்க போட்ட ஸ்மோக். அப்பேற்பட்ட ஒரு கேம் இந்த கேம்.
உளறாதடா. உளறனா?
ஈவெண்ட்ல பொட்டி ஆயிட்டு சார்ஜபிள் கண்டெய்னர்ல இறங்கிடலாம் அப்படின்னு இறங்கணும். இறங்குன இடத்த தரமான 1v3. அப்புறம் என்னப்பா நல்லா தானே போயிருக்கோம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். நல்லா தான் போச்சு. நீங்க 1v3 அடிச்சாலும் 1v4 அடிச்சாலும் பயங்கர நிம்மதியா இருப்பீங்க. ஆனா இந்த பப்ஜி நம்மள நிம்மதியா இருக்க விடுவானா?
அவனை நிம்மதியா இருக்கவே விடக்கூடாது.
3 பேர் அடிச்சாச்சு. இன்னொருத்தர் எங்க இருக்காருன்றது நமக்கு தெரியல. நம்மால ஒருத்தர் பொட்டி ஆயிட்டாரு. அவர் ரீகால் வேற பண்ண போனோம் இல்லையா, அதுக்காக பைக் எடுத்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்மோக்கை தூக்கி போட்டேன்.
முடிஞ்சுச்சு.
அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்றத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இன்னும் அழுத்திடுவானுங்களே.
இல்ல நான் போட்டேன் ஸ்மோக். என் கண்ணுக்கு தான் ஸ்மோக் தெரியலையா?
எனக்குமே தெரியல.
எனக்குமே தெரியல.
சத்தியமா தெரியலையா?
ஐயோ, சத்தியமா தெரியலையே.
பாவம் பண்ணிட்டடா, பாவம் பண்ணிட்ட.